எல்லா அரும் பேரும் ஜோதியையாம் பாட கேட்டேரும் வாழ்த்தடங்கண் மாதேவலருதியோ வன்செவியோ நீ செவிதா மாதேவன் வார்கழல்கள் வாட்டிய வாழ்த்தொழி போய்.
கேட்டலுமே விம்மி விம்மி மறந்து போதாராமலி இன்னும் புரண்டிங்கள் தேனுமாகார் இழந்தால் என்னே என்னே இதே தோழி பரிசேலோர் எம்பாவாய்.
வாசம் பரஞ்சோதிக்கு என்பாயிரா பகலாம் பேசும்போது எப்போது இப்போதார் அமளிக்கே தேசமும் வைத்தனையோ நேரடியின் நேரடி சீசிபயோ பிறவோ விளையாடி.
விண்ணோர்கள் ஏத்ததற்கு பூசும் மலர்பார் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனால் கண்டான் ஆரேலோர் எம்பாவாய்.
தன்னவன் நகையாய் முன் வந்து எதிர் எழுந்து என் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்றல்லூரி தித்திக்க பேசுவாய் வந்து உன் கடை திறவாய் பத்துடையீசன் படையடியில் பாம்புடையீர்.
உண்மை கேட்டே ஆட்கொண்டார் கொள்ளாதோ எட்டோனின் அன்புடைமை எல்லோமையோமும் சித்தமழையார் பாடாரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கேலோரும் பாவாய்.
சித்திர நகையாய் இன்னும் கூலந்தின்றோ வண்ணக்கிளி மொழியார் எல்லாரும் வந்தாரோ எண்ணி கொடு உள்ளவா சொல்லுவோம் அவ்வளவும் கண்ணை துயின்றவமே காலத்தை போக்காதே.
விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கு இனிதாய் வாயிலே கசிந்து உள்ளம் உள்நெக்கு நின்றுடைய யாமாட்டோம் நீயே வந்து என்னே கூறு உயிலேலோர் எம்பாவாய்.
காலறியா நான் முகனும் காணாமலை இனினாம் போலறிவோம் என்றுள்ள பொக்கங்களே பேசும் பாலொரு தேன்வாய் படிரு கடை திறவாய்
நீ கிடைக்கிறது.
ஞாலமே முன்னே பிறவே அறிவறியான்.
கோலமும் நம்மை ஆட்கொண்டருளை கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று கோலம் இனியும் உணராய் உணராய் தான் ஏல குழலி பரிசேலோர் எம்பாவாய்.
வானகினலை நாளை வந்து உங்களை நானே எழுப்புவன் என்றலும் நானாமே போன திசை பதராய் இன்னம் புலந்தின்றோ வானே நிலனே பிறவே அறிவறியான்.
தானே வந்தெம்மை தலையெடுத்தான் கொண்டருளும் வான்காகழல் பாடி வந்தோர் உன்வாய் திறவாய் ஊனே உருகாய் உனக்கே உரம் எமக்கும் ஏனோர்க்கும் தம் கோமை பாடலோர் எம்பாவாய்.
அன்னேரிவையும் சிலவோ பலமர உனக்கு அறியான் ஒருவன் இரும் சீரான் சின்னங்கள் கேட்ப சிவன் என்றை வாய் திறப்பாய் தென்னாயன்னா முன்னும் தீசேர் மழுகொப்பாய்.
என்னானே என்னரையன் என்னமதென்றெல்லோமும் சொன்னோம் கேள்வெவ்வேறா என்னும் துயிலுதையோ பணிந்த பேரையர் போல் வாழாய் கிடத்தியால் என்னே துயிலில் பரிசேலோர் எம்பாவாய்.
கோழி சிலம்ப சிலம்பும் குருகு எங்கும் ஏழில் இயம்ப இயம்புகன் சங்கு எங்கும் கேழில் பரஞ்சோதி கேழில் பரங்கருணை கேழில் விழுப்பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ.
பாடில் என்ன உறக்கமோ வாதிரவாய் ஆடியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை மங்காளனையே பாடலோர் எம்பாவாய்.
உன்னை பழம் பொருட்கு உன்னை பழம் பொருளே பின்னை புதுமைக்கும் பெற்று அப்பெற்றியனே உன்னை பிரானாக பெற்ற உன் சீரடியோம் உன்னடியார் தாழ் பணிவோம் ஆங்கவர்க்கே பாங்காவோம்.
மன்னவரேயம் கணவர் ஆவார் அவர் உகந்து சொன்னபடி தொழும்பாய் பணி செய்வோம். இன்ன வகையே எமக்கெம் புனல் ஊதியே என்ன குறையும் இலோகேலோ எம்பாவாய்.
பாலாறும் ஏழினும் கீ தொல்கழுவு பாதமலர் போதார் புனை முடியும் எல்லாம் பொருள் முடிவே பேதை ஒரு பால் திருமேனி ஒண்டல்லன் வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும்.
போத உளவா ஒரு தோழன் கொண்ட கோயில் குலத்தரும் கோயில் கிடா பிள்ளைதான் ஏதவன் ஏதவனே ஆருட்டாராலையெல்லாம் ஏதவனை பாடும் பரிசையோர்
எதவனை வகை செய்தோரே
பொய்யாத்தடம் பொய்கை புக்குமுகேர் என்ன கையால் புனைந்து குடைந்து உன் கழல் பாடி.
கையால் குடைந்து குடைந்து உன் கழல் பாடி.
ஐயா வழியடியோம் வாழ்ந்தோம் கண்ணாரழற் போர் செய்ய நீராடி செல்வா சிறுமருகல்.
மலையார் கண்ணன் மடந்தை மணவாளா ஐயா நீ ஆட்கொண்டு அருளும் விளையாட்டு உய்வாக புரியும் வகையெல்லாம் கொண்டோம் செய்யாமல் காப்பாய் எமையலோரெம்பாவாய்.
ஆத்த பிறவி துயர் கெடநாமார்த்தாடும் தீர்த்தன்னல் தில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன் இவ்வானும் குவளையும் எல்லாமும் காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி.
வார்த்தையும் பேசி
கோயில்களும் பொய்கை உடனுடையார் பாதம் ஏதி ஆதலோரே மாமாய்.
செங்குவளை கார் மலராய் செங்கமல பைம்போதால் அங்கங்குருகினத்தால் பின்னும் மரவத்தால் தங்கள் மலம் கழுவார் வந்து சாதலினார் எங்கள் வீராட்டியும் எம் கோணும் போன்றிசைத்த.
பொங்கைகள் பொங்க உடையும் புனல் பொங்க பங்கையும் உடன்
காதார் குழையாட பைம்புன்கலனா காதார்
பைம்பொன் இல்ல, பைம்பூன்.
பைம்பூங்கடலாட
குழையாட பைம்பூங்கண கடலாட யோதை குழாட பங்கில் குழாமாட சித புனல்லாடி சிற்றம்பலம் பாடி வேத பொருள் பாடி அப்பொருளாம் நாம் பாடி.
பயில் குழாமாட
பாடி குருகொன்றையார் பாடி ஆதித்திரம் பாடி அந்த அம்மா பாடி
தெரிந்து நம்மை வளர்த்தெடுத்த பெரியவரை
வளர்த்தெடுத்த தெய்வனை தன் பாதத்திரம் பாடி
ஒரு கால் எம்பெருமான் என்றென்றே நம்பெருமான் சீரொரு கால் வாய் ஓவான் சித்தம் களி கூற நீர் ஒரு கால் ஓவ நெடுந்தாரை கண் பணிப்ப பார் ஒரு கால் வந்தனையார் இன்னோரை தான் பணியார். கடலை சுருக்கி எருகடலை சுருக்கி எழுந்துடையாய் என்ன திகழ்ந்தெம்மை ஆளுடையாயிட்டிடையின் மின்னி பொலிந்து எம்பிராட்டி திருவடி மேல் பொன்னம் சிலம்பில் சிலம்பி திருப்புருவம்.
கடலை பொலிந்து எம்பிராட்டி திருவடி நுண்ணியவள் நமக்கு உன் சுரக்கும் நின்னருளே என்ன பொழியாய்.
செங்கண்ணவன் பால் திசைமுகன் பால் தேவர்கள் பால் எங்கும் இல்லாததோ இன்பம் நம் பாலதாக பொங்குள் கூறு சுருங்கி குழல் பொங்குள் குழலி நம் தம்மை கோதாட்டி எங்குள் கூறும் குழலி நம் தம்மை கோதாட்டி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி பாதம் தந்தருளும் தேவனை அங்கனரசை
தந்தருளும் தேவனை அடியோர் பாதமுதை நாங்கள் பெருமானை
நாங்கள் பெருமானை பாடி நலம் திகழ
பங்கைய பூங்குழல் பாய்ந்து ஆடே
அண்ணாமலையான் அடிகமலும் சென்றிறைஞ்சும் இன்னோர் முடிவில் மணித்தொகை வீரற்றால் போல் கண்ணாரிரவி கதிர் வந்து காக்கரப்ப கண்ணார் ஒளி மழுங்கி தாரகைகள் தாமகல.
அரியாய் பிறங்கொழிந்து மின்னாகி மண்ணாகி நேராகி கண்ணாரமுதமுமாய் நின்றான் கடல் பாடி பெண்ணே பூப்புனல் பாய்ந்து ஆடேலோரெம்பாவாய்.
பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அங்கு அப்பழம் சொல் புதுக்கும் எம்மச்சத்தால் எங்கள் பெருமான் உனக்கொன்று உரைப்போம் கேள். எங்கொங்கை நின் நண்பர் அல்லாதோர்க்கோ சேரற்க.
மற்றொன்றும் காணற்க பரிசே நீயே ஞாயிறு தனக்கே ஓரெம்பாவாய்.
போற்றி அருளுக நின் ஆதியாம் பாதமலர் போற்றி அருளுக அந்த மாம் செங்கனிகள் போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாய் பொற்பாதம் போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள்
போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் வினைகள் போற்றி மாலாமுகன் வானாத புண்டரீகம் போற்றியம் உய்ய ஆட்கொண்டரும் பொன்மலர்கள் போற்றியமாகழி ஆடேலோரெம்பாவாய்.
போற்றி
போற்றியமாகழி ஆடேலோரெம்பாவாய்.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி. மாணிக்க வாசகர் மலரடிகள் போற்றி.
போற்றி.
அவசரப்படாதீங்க.